அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். அம்பினை பிடுங்கி தன் உயிருக்கு இன்பம் வழங்கிட முனிச்சிறுவன் தயரதனிடம் வேண்டுதல். பாடல் எண் அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. இறக்கும் உயிர் நீங்காமல் இரக்கமின்றி வருந்த வைக்கும் அறமில்லா அம்பையும் நல் அறமெனவே பிடுங்கிடுவாய். உறங்குதல் போல் என் உயிரும் உறங்கும் இன்பத் திடம் தருவாய். அறமன்னா உயிர் துயரை அகற்றும் இன்பத் தடம் தருவாய். இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறக்கும் உயிர் நீங்காமல் இரக்கமின்றி நடுங்க வைக்கும் என்கிற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய உடலில் தைத்திருக்கும் நீ எய்த பாணத்தால் பெரும் துன்பத்தை அடைந்து அந்த உயிர் துன்பத்துடனே என்னுடைய உடலை விட்டு நீங்குவதற்கு மிகவும் சிரமத்துடன் சிறிது சிறிதாக இறந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய உயிரானது முழுமையாக நீங்கிவிடாமல் இரக்கமே இல்லாமல் என்னுடைய உயிரை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அறமில்லா அம்பையும் நல் அறமெனவே பிடுங்கிடுவாய். அறமே இல்லாத முறையில், அறத்துக்கு எதிரான முறையில் என்னுடைய உடலிலே பாய்ந்த உன்னுடைய அறமில்லாத கணையையும் பிடுங்கி எடுப்பது நல்ல அறம் என்று எண்ணியே உடனே அந்த கணையை பிடுங்கி எடுத்திடுவாய். உறங்குதல் போல் என் உயிரும் உறங்கும் இன்பத் திடம் தருவாய். அவ்வாறு என்னுடைய உடலிலே தைத்திருக்கக்கூடிய நீ எய்த அந்த பாணத்தை பிடுங்கி எடுப்பதன் மூலமாக நிம்மதியாக தூங்குவது போன்று என்னுடைய உயிரும் மகிழ்ச்சியுடன் நிம்மதியாக திடமான இன்பம் அடைவது போல, உறுதிமிக்க இன்பத்தினை அடைவது போல என்னுடைய உயிரும் திடமான இன்பத்தை அடையக்கூடிய அந்த தன்மையை நீ எனக்கு ஏற்படுத்தி தருவாய். அறமன்னா உயிர் துயரை அகற்றும் இன்பத் தடம் தருவாய். அறம் மிக்க மன்னவனே, அறமே கொள்கையாக கொண்ட தயரத மன்னவனே, என்னுடைய உயிரானது அடைகின்ற பெருந்துயரை நீ எய்த பாணத்தினால் என்னுடைய உயிரானது அடைந்து வரக்கூடிய உயிர் துயரை அகற்றி அந்த உயிரானது வானுலகை நோக்கி செல்லக்கூடிய இன்பத் தடம், மகிழ்ச்சி அந்த உயிருக்கு தரக்கூடிய வானுலகத்துக்கு செல்லக்கூடிய அந்த மகிழ்ச்சி மிக்க பாதையை நீ எனக்கு என்னுடைய உயிருக்கு அமைத்து தருவாய் என்று அந்த முனிச்சிறுவன் தயரதனிடம் கேட்டான். இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.